தகுப்ப அழுகதே கிடையாது ஏன்னா திமுக வேட்டி மாற்றி கட்டி அண்ணா திமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி திமுக கட்சி இவரை போல பல பேர் பேசினாங்க இவரு தான் இவரை போல பல பேர் பேசினாங்க நான் முதலமைச்சராக பதவி போது என்னென்னலாம் ஊடகத்திலேயும் பத்திரிக்கையில் வெளியில் வந்தது எடப்பாடி பழனிசாமி பத்து நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா இருபது நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா மூணு மாதத்துக்கு இருப்பாரா ஆறு மாதத்துக்கு இருப்பாரா நாலு ஆண்டு காலம் ரெண்டு நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுப்போம் இப்படிப்பட்ட தமிழ்நாட்டிற்கு இப்படிப்பட்ட தலைவர் வச்சுக்கிட்டு இருந்தா இப்படித்தான் இருக்கும் நல்ல கட்சி நிர்வாகிகள் வச்சிருந்தா அதிகமான அவர் வந்து தனி இடங்களை பெற்றுப்பார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலை இருப்பார்கள் போன்றது அதனால தான் அவர்களுக்கு பின்னடை ஏற்பட்டது பல முறை தமிழகத்திற்கு வந்து சுற்றுப்பயணம் செய்து அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் போல மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது அவருடைய கட்சியுடைய வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் அதே போல பாரத ஜனதா கட்சியின் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பாரத ஜனதா கட்சியில் அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பெரியவர் திரு ராமதாஸ் அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்களும் அவருடைய கட்சி வேட்பாளரும் கூட்டணி வேட்பாளர் வேட்பாளரையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் அதேபோல அவர் கூட்டணியில் அங்க வைத்த பல்வேறு கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வேட்பாளரை ஆதரித்து அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் திரு உதயநிதி அவர்களும் அவருடைய வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் சென்று வாக்காளர்கள் சந்தித்து வாக்குகளை சேகரித்தார் அவருடைய கூட்டணி திமுக கூட்டில் அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் இந்திய கூட்டணி கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் இங்கே நடைப்பயணம் மேற்கொண்டார் திரு ராகுல் காந்தி அவர்கள் பொதுக்கூட்டத்திலே அவருடைய வேட்பாளரை ஆதரித்து கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து இங்கே தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி கட்சிகள் விடுதலை திருஸ்தையினுடைய கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சி வேட்பாளருக்கும் அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் அதுபோல் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இவர்களும் அவருடைய வேட்பாளருக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் ஆதரவை திரட்டினார்கள் அதே போல கொங்குநாடு மக்கள் கட்சி தலைவர் வைகோ போன்ற கட்சியுடைய நலவர்களும் அவருடைய கட்சிக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் ஆதரவு திருட்டினார்கள் சிறுபான்மை நோக்கிகளை பெறுவதற்கு ஐஎம்யூஎம் இந்திய யூனியன் முஸ்லீம் ஐயும ஐயுஎம்எல் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சிறுபான்மைக்களை கவருகின்ற விதத்திலே கூட்டணி கட்சிக்கும் அவருடைய வேட்பாளருக்கும் ஆதரித்திட்ட மத்தியிலும் இவர்கள் ஆட்சியில் இருந்தவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சியில் இருந்தவர்கள் செய்தார்கள் அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் தொகு பாராளுமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அங்கேயே முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பணம்லத்தை வைத்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் இதற்கிடையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன்தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன் எங்கள் கூட்டணியில் தேமுதிக அதனுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்தான் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் இன்னும் சில தலைவர்கள் சில அமைப்புகளாம் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது அவர்கள் அந்தந்த தொகுதியிலே தான் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அதோடு ஊடகமும் பத்திரிகையும் விமர்சனங்கள் அண்ணா திமுக கூட்டணி பலம் இல்ல திமுக கூட்டணி பலம் அதிகம் இந்தியா கூட்டணி பலம் அதிகம் அங்கே இருக்கின்ற பிரதமர் வேட்பாளர் யார் என்று குறிப்பிடவில்லை அப்படியெல்லாம் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் தொடர்ந்து வெளியிட்டன அவதூறு பிரச்சாரங்கள் அதிகமாக வெளியிடப்பட்டது விவாத மேடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பற்றி இல்லாததும் பொல்லாததும் மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உருவாக்கின்ற விதமாக இந்த தேர்தல் மத்தியெல்லாம் கையாண்டார்கள் எதிரிகள் இவ்வளவுக்கு இடையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்தித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றது இது அண்ணா திமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம் இவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அதோடு ஊடகங்கள் பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத இந்த இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி சிறப்பான முறையில் பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்குது என்பதை மகிழ்ச்சியோடு அந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் போல இன்னைக்கு வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா பாரதி ஜனதா கட்சி ஏதோ வளர்ந்து விட்டதை போல பத்திரிகையில் ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி பதினால பாரதி ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது அந்த கூட்டணியில் இப்ப இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் இடம்பெற்றன அப்பொழுது அவர்கள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் வாக்குகள் பெற்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பொழுது அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு வாக்குகள் குறைவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைவாகத்தான் பெற்றாங்க ஆக பாஜக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாக செய்தியிலும் ஊடகத்திலும் தவறான செய்தியை பரப்பி வருவது வருத்தம் அளிக்கும் ஊடகமும் பத்திரிகையும் நீங்கள் உண்மை செய்தியில் வெளியிடணும் நடுநிலையோடு நடுகளையோடு வெளியிட வேண்டும்

இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தனியாக அவருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு ஆக இருபத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெற்ற வாக்குகள் குறைவாக இருக்குது வித்தியாசம் குறைவாக இருக்குது ஆக குறைவான வாக்கு வித்தியாசம் ஆறு புள்ளி அஞ்சு ஒம்பது திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெற்ற வாக்குகள் குறைவு ஆக அவளுடைய வாக்கு சதவீதம் இன்றைக்கு குறைந்திருக்குது ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணியை போட்டி வெற்றி போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொழுது அவர்கள் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் கூட்டணியினுடைய வாக்குகள் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு ஆக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இந்தியா கூட்டணி பெற்ற வாக்குகள் குறைவு ஆறு புள்ளி மூணு ரெண்டு சத வாக்கு குறைஞ்சிருக்குது அதாவது இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அண்ணா திமுக தான் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கு இருக்குது பாரஜிதாவும் குறைந்த வாக்குகள் தான் பெற்றிருக்குது திராவிட முன்னேற்ற கழமும் குறைந்த வாக்குலதான் தான் பெற்றிருக்குது ஆனா பத்திரிக்கைல ஊடகத்திலேயே என்ன பேசுறாங்க அண்ணா திமுக வாக்கு வேற கட்சிக்கு போய்க்க சொல்றாங்க அண்ணா திமுக வாக்குகள் எங்கேயும் போகல அதைவிட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகள் அதிகம் என்பதை தெளிவுபடுத்துகிறேன் வலுப்பெறும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் சேலத்திலே எடுத்துங்க நீங்கள் எல்லாம் சேல பகுதியை சேர்ந்தவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது இப்போ நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்தது உங்களுக்கு நல்லா தெரியும் ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஆட்சிக்கு வரும் என்பதற்காக நடைபெற்றது சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் வேறு ஆக இன்னைக்கு கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில்

இருந்திருந்தால் போயிருந்தால் அதெல்லாம் கவலை இல்ல அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அண்ணா திமுக வந்து எல்லாமே தான் ஜெயிச்சிருக்கேன் அதெல்லாம் வேற அதாவது ஒவ்வொருலயும் நடந்து முடிஞ்சது வேற ஒவ்வொரு தேர்தலும் மாறுபட்ட கருத்தா இருக்கு ரெண்டாயிரத்தி பதினால வேற மாதிரி போட்டிக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி ப அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணி எல்லாம் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த தேர்தல் வருகின்ற போது சூழ்நிலைக்கு தப்பவாறு வெற்றி தோல்வி அமையும் ஆகவே ஒரு கட்சி தோல்வி அடைஞ்சா மறு தோல்வி அடைஞ்சு கிடையாது நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல திமுக ரெண்டே இடம் தான் வந்ததுங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அண்ணா திமுக நாலு இடம் தான் வந்தது ஆக திமுக அழிஞ்சு போச்சா அண்ணா திமுக அழிஞ்சு போச்சா அதெல்லாம் கிடையாது இதே பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறல இப்போ வெற்றி பெற்று ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும் அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு பொய்யான செய்தி இந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு அது பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருக்குது ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து போட்டியிருந்தால் பதினாறு இது மாதிரி கருத்து தவறு சொல்லியிருக்காரு வேற எந்த கருத்துன்னு சொல்லல இந்த பத்திரிகையில் வந்த செய்தியில் ஊடகத்தில் கேட்கறதுக்கு அது சொல்லியிருக்கிறாங்க அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகைகளையும் ஊடகத்திலேயே திருச்சி போடுறீங்க அதுதான் இந்த பத்திரிக்கை வந்து பாருங்க ஆக இதையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமாக இருக்கு அதெல்லாம் முடிந்து போனது இனிமேல் பேசி என்ன பிரயோஜனம் முடிந்து போனதை பித்தி பேசுவதற்கு அவசியம் இல்லை வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டு கொண்டார் நீங்களா நீங்கள் ஊடக நம்பம் பார்த்துக்கணும் என்ன நாளா பேசுறீங்க மூணா போச்சு நாலா போச்சு ரெண்டா போச்சு ஓட்டு சிதை ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது அதெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக அளந்துருக்குது சார் இது போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்னாச்சு சொல்லுங்க அப்போ மட்டும் நாடாளுமன்றம் அப்போ அதுக்கு பின்னாடி வந்து சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே இது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற மக்கள் பிரிச்சு பார்த்தா ஓட்டு போடுறாங்க நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது நல்லா நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அண்ணா திமுக இருபத்தி ஆயிரம் ரோட்டில் ஜெயிக்கிறார் அங்கே திமுக வேட்பா போனோம் தோக்குறி நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ரோடு கூடுதல் வாங்குறாரு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர் எந்த சமயத்தில் எப்படி வாக்கள் அப்படி வாக்களிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அண்ணா ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாகச் சொல்லுங்கள் எந்த கருத்தை நீங்க தான் திரித்து போடுறீங்களே கிடைச்சா போதும் வேலை ஒரு வார்த்தை சொல்வதையும் உடனே கேட்குறாரு அருவி ஆ அண்ணா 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 யார் வேணாம்னு சொல்லுவார் அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் வேண்டுமென்ற திட்டமிட்ட குழப்பு போனவருக்கு நூறு சொன்னார் பாருங்க யாரு ஒரு ஹவுசிங் மினிஸ்டரு சாரி என்ன ரகுபதி ரகுபதி பேசார் சொங்காட்ட அவருக்கும் அதிமுக என்ன சம வேணுன்ற திட்டமி ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது ஏதாவது அதிமுக பற்றி ஊடகத்திலையும் பத்திரிகைலேயும் செய்தி வரணும் அதை எடுத்து போடுறாங்க ரகுபதியில்லாம் அதிமுக பேசுவது அருகதே கிடையாது ஏன்னா அதிமுக வேட்டி மாற்றி கட்டிகிட்டு போனவர் அதிமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது அமைச்சராக்கினாங்க அடையாளத்தை காட்டினாங்க அந்த அடையாளத்தை வச்சு தான் திமுகவுக்கு போய் எங்களை பற்றி பேசுவதற்கு அருகதே கிடையாது இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி கூட இன்னைக்கு நீங்க கேட்டதுனால சொல்கிறேன் இல்லைன்னா மற்ற கட்சியெல்லாம் தலையிடறதில்லை இன்னைக்கு அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க என்ன அங்கே கோவையில் கிடையாது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆறு வாக்குகள் தான் குறைய வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க அதில் இருபத்தி ஏழு வாக்குகள் தான் அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்காரு அந்த சைவத்தை பார்த்தீங்கன்னா இவருக்கு அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றுருக்காங்க ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்திலாம் சரி சட்டமன்றத்திலும் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும் இப்போ கூட பாருங்கள் எடப்பாடியில் எடுத்துங்க உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சேலம் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எட்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ஓட்டு குறைவு அப்போ திமுக பாட்டாளி மக்கள் கட்சி பாரத ஜனதா தேமுதிக எல்லா கட்சியிலும் இடம்பெற்றிருக்கும் போது எட்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ஓட்டுகள் கம்மி சட்டமன்றம் வந்தது சட்டமன்றத்தில் பாரதி ஜனதா கட்சி கிடையாது தேமுதிக இல்லை தொண்ணூற்றி நாலாயிரம் வாக்குகளில் வாக்குகள் என்ன பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடக்குது இதில் அண்ணா திமுக தேமுதிக தான் இருந்தது ரெண்டு கட்சி தான் எங்களுக்கு நம்ம சேலம் எங்களுடைய பகுதியில் மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதாக இருக்குது இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பத்து வாக்குன்னா போகும் ஆக சூழ்நிலைக்கு தக்கவாறு வாக்கள் வாக்களிக்கின்றது இயல்பு இதை வச்சுக்கிட்டு வெற்றி தோல்வியெல்லாம் நிர்ணயிக்க முடியாது ரெண்டாயிரத்தி மீண்டும் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி அறும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும்

சின்ன முடக்கம் அது முடக்கம் அப்படியெல்லாம் பிரச்சாரம் இதையெல்லாம் முறியடிச்சு தான் தேர்தலில் சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்தில் அதிக வாக்களை பெற்று ஆனா இன்னைக்கு ஒரு அதாவது மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க அதை வணங்கி ஏற்றுக் ஏன்னா இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் வச்சுட்டு இருந்தா இருக்கும் நல்ல கட்சி நிர்வாகிகள் வச்சிருந்தா அதிகமான அவர் வந்து பெரும்பான்மை இடங்களை பெற்றுப்பார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போன்றிருக்கு அதனாலதான் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டு அப்படி நாங்க சொல்லல அந்த அதுக்கு என்ன பண்ணுறது நாங்கள் அப்படி இன்னும் விமர்சனம் பண்ணல நீ இப்படி கேள்வி கேட்டு போட்டு பத்திரிகையில் பெருசாக கொட்டை எழுத்துல போடுவீங்க அதுக்கு நீங்க பார்க்குறீங்க உங்களுக்கு ஒரு போல செய்தி வேணும் அதுக்கு லாக தான் கிடைச்சுவா அதெல்லாம் கிடையாது ராகுல் அவர் யதார்த்தமா கேட்குறாரு ஏன் பின்னடைவுன்னு கேட்குறாரு இப்படி பல மாநிலங்களில் இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற காரணத்தில் சரியான முறையில் அவர்கள் அதை சரி செய்யாத அங்கங்கே இருக்கிற பிரச்சனையை சரி செய்யற காரணத்தில் சரி வேண்டும் அவ்வளவுதான் சார் அவர் கொடுக்கறது நாங்க என்ன பண்ணுறது அவர் கொடுக்குறாரா இல்லையா யாருக்கு தெரியாது யூகத்தின் அடிப்பில் கேட்குற கேள்வி கிடையாடா நாங்கள் கூட்டிங்க அங்கம் இல்லை பாரதிய ஜனதா கூட்டிகள்னா அங்கே வைக்கல அதனால் அவருடைய க அவர்கள் என்ன செய்வாரன்னு எங்களுக்கு தெரியாது நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திக்கிட்டேன் இங்கே தான் சொன்னேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பத்து நான் சொல்கிறேன் எனக்கு அதாவது என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்கள் பேட்டி வாயிலாகவே நான் தெரிவிச்சிருக்கிறேன் இங்கே உங்களை வச்சு தான் நான் பேட்டி கொடுத்துக்கிறேன் தலைமையிலும் பேட்டி கொடுத்திருக்கேன் கூட்டத்திலையும் பேசி அப்படின்னு சொல்லாதீங்க எங்களுடைய நோக்கம் வேற நீங்க இப்படியே பேசி பேசி ஒரு தவறான கருத்தை வெளியிட நாங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி அம்மாவுக்கு பிறகு சரி தொடர்ந்து தேசிய கட்சியோட நம்ம கூட்டி வச்சுக்கிறோம் நான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம் இல்லை காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம் வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க ஆனால் இந்த நிலமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனித்து நாங்கள் போட்டிட்டோம் நீங்க சொல்ற மாதிரி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா தேசிய கட்சி எதோடு நாங்கள் சேர்ந்துருப்போம் அந்த எண்ணம் எங்களுக்கு கிடையாது பலமுறை தேசிய கட்சியோட இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டு உருவையை காக்க முடியல தமிழ்நாட்டு மக்கள்லாம் நம்ம நாடாளுகூரில் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பிரச்சனை பொழுது அந்த தீர்க்க முடியல தமிழ்நாட்டு உரிமையை காக்கவும் தமிழ்நாட்டில் உரிமைகள் பரிபோகின்ற பொழுது தடுத்து நிறுத்தவும் தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும் நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்தது காவிரி நதிநீர் பிரச்சனை ஏழு பேர் ஏற்கனவே முப்பத்தி எட்டு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெற்றி பெற்றாங்க திமுக திமுக கூட்டம் இப்போ என்ன பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் அதை பத்தி இன்னும் சிந்திக்க

அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி ஒரே சொல்றேன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு வாக்களித்த வாக்காளர் மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களுடைய வெற்றி எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்காக அள்ளும் பகலும் உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல தேர்தல் நேரத்தில் எங்களோடு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி வேட்பாளருக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கும் ஆதரித்து பிரச்சாரம் செய்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்

நீங்க கேட்கிற கேள்வியிலேயே தவறா இருக்குது அதிதி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த அப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகள் ஒரு தேர்தல் அதிகம் ஆக ஆகிய வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது இந்த பிரச்சாரத்துக்குள்ள முற்றுப்புள்ளி வச்சாச்சு அனைவருக்கும் நன்றி வணக்கம் சொல்லி